PARAM PORUL JOTHY PARAM PORUL JOTHY PARAM PORUL JOTHY PARAM PORUL JOTHY.
அதாவது நீங்கள் கேட்டிருந்தீங்க, படிப்பு இதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து படித்தது வந்து மாஸ்டர் ஆஃப் லைப்ரரி சயின்ஸ் MLIS முடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மரபு வழி மருத்துவம்னு சொல்லி, தமிழ் மரபு வழி மருத்துவம்னு சொல்லி அதுவும் முடிச்சிருக்கேன். மற்ற படிப்புகள்லாம் வந்து சின்ன சின்னதாக அந்த சர்டிஃபிகேட்டு சான்றிதழ் மாதிரி படித்து வச்சுருக்கேன். அதான் மேற்கொண்டு வேறு எதுவும் எனக்கு ஒன்றும் அந்தளவுக்கு படிக்கலை. அதே போல் ஞான நூல்கள், ஞான வேத நூல்கள்லாம் வந்து எதுவும் நான் படித்தது கிடையாது. அதுபோல் எனக்கு இந்த இறை தேடல்லாம் வந்து வந்தது வந்து 26 வயதில் தொடங்குச்சு. அப்போ சித்தர்கள் ஜீவ சமாதி தேடி அலைஞ்சிட்டு இருந்த டயத்தில் தான் எனக்கு வந்து திருவெண்ணெய்நல்லூர் என்கிற ஊருக்கு நான் வந்து என்னுடைய 31வது வயதில் அங்கு சென்றிருந்தேன். 31லேருந்து 32 வயதுக்குள்ளே இருக்கும். அப்போ திருவெண்ணைநல்லூரில் உள்ள மெய்கண்டார் ஜீவ சமாதி அங்கே சென்றிருந்த போது தான் எனக்கு முதல் அனுபவம், அருள் அனுபவம் கிடைத்த ஒரு இடம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறது அது. அப்போது அங்கே வந்து நான் போனப்போ சும்மா உட்காந்துருந்தேன். என்னுடைய உடல் வந்து மிகுந்த அசைவுகள் அதிகமாக இருந்தது. அந்த அந்த சிவலிங்கம் கருவறை வந்து இருந்தது. அங்கே அது உள்ள யாரையுமே சேர்க்க மாட்டார்கள். ஆனால் அந்த சிவனடியார் வந்து அங்கே எப்போதுமே வந்து பூஜை செய்யக்கூடிய சிவனடியார் வந்து கண்டுகிட்டு, இவ்வளோ அசைவு இருக்குதே, இந்த பெண்மணி யார் என்று அவர்கள் வந்து விசாரித்து விட்டு உள்ளே வந்துட்டு எனது கையில் வந்து நெய்யை கொடுத்து, எண்ணெயை கொடுத்து, கருவறைக்குள்ள அந்த தீபத்துல போய் உன் கையால் நீ வந்து தீபம் ஏற்றணுமா, நீ தான் இந்த கருவறைக்குள்ள போக தகுதி படைத்த பெண்ணு, எனக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் உங்களை நான் பார்த்தது, இதுக்குள்ள நாங்க யாரையுமே அனுமதிக்க மாட்டோம், நீங்க போய் அந்த விளக்கை ஏத்திக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கொஞ்சம் தயக்கத்துல இருந்தேன். ஏன்னா எனக்கு சாமி பக்திலாம் சுத்தமா கிடையாது. ஏன்னா நீங்க விளக்கு தான் ஏத்த போறீங்க, நீங்க பயப்பட வேண்டாம், ஏன்னா இறைவன் உங்களை வந்து அனுமதிக்கிறாரு, நான் சொல்றேன் நீங்க செய்யுங்கம்மா, போய் விளக்கு ஏத்திட்டு வாங்க, அங்க போய் எண்ணெய் ஊத்துங்க, உங்க கையால தீபத்தை போடுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் விளக்கு ஏத்திட்டு தீபம் போட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து சில பூஜைகள் மற்றும் அந்த வழிபாடுகள்லாம் எப்படி என்னங்கிறது அந்த ஐயாவை கேட்டு தான் முதல் முதல் தெரிந்து கொண்டேன். அதுபோல் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி இந்த அருள் உடல் என்பது யாருக்குமே கிடைக்காது, இது வந்து உங்களுக்கு இருக்குது, அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதற்கு பேர் நான் வந்து ஒரு 6-7 வருட காலங்கள் வந்து நான் ரொம்ப பயந்து கொண்டு தான் இருந்தேன். என்னால் ஒரு நிலையில் இருக்க முடியவில்லை. எனக்கு வந்து அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கொண்டிருந்தது. வெளியில் போயிட்டு வந்தால் ரொம்ப நோயினால் துன்பப்பட்டு கொண்டிருந்தேன். என்னிடம் அந்த அளவுக்கு மருந்து வகைகள்லாம் எதுவும் இல்லாமல் இருந்தது. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் வந்து நானே மருந்துகளை செய்ய தொடங்கினேன். பல மருந்துகள் நான் வந்து கற்றுக்கொண்டு நிறைய மருந்துகளை செய்து கொண்டிருந்தேன். பொடி வகைகள், மருத்துவ பொடிகள், அப்புறம் மற்றும் பல்பொடி, அப்புறம் தைலம், இந்த மாதிரி நிறைய எண்ணெய்கள், இந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சு அதனால் நிறைய பேர் நோய் குணமாகிறதாக சொன்னார்கள். இருந்தாலும் அது வந்து நம்ம வந்து நிறைய பொய் சொல்லி ஒரு வியாபாரத்தை செய்ய வேண்டியதாக இருக்கும். அது வந்து இறை வழிபாட்டுக்கு தடை என்று நான் உணர்ந்ததனால் நான் அந்த தொழில் வியாபாரம் செய்வதை நான் கைவிட்டு விட்டேன். அதனால் ஆனால் ஒரு நாள் உட்காந்தனா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு என்னால் 3 மணி நேரத்தில் சம்பாதிக்க முடியும். அந்த அளவுக்கு என்னிடம் கைவசம் வந்து அந்த மருந்து வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது, இருந்தது. இப்போவும் அது உள்ளது. ஆனால் அதையெல்லாம் நான் பயன்படுத்தவில்லை. இன்னைக்கும் ஒரு நாளைக்கு உட்கார்ந்தால் உட்கார்ந்த இடத்தில் 10 லட்ச ரூபா ஒரு மணி நேரத்தில் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இறைவன் அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறார். ஆனால் பணத்தை மட்டும் சம்பாதித்தால் ஞான அறிவை பெற முடியாது. இறைவனை தேடிக்கொண்டிருக்கிற டயத்துக்கு நேரத்தில் அதெல்லாம் எனக்கு தடையாக இருக்கும் என்று நான் உணர்ந்தேன். அதனால் அந்த மாதிரியான வழிகளை நான் நிறுத்தி கொண்டு எனக்கு ஒரே இலக்காக அந்த பரம்பொருள் ஜோதியான ஆண்டவரை காண வேண்டும் என்கிற எண்ணம் ஆழ்ந்து உள்மனதில் இருந்ததனால் ஒவ்வொரு நாளும் அழுது அழுது அழுதுதான் நான் வந்து பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று நினைத்து தான் நான் வந்து தேடல்களில் இருந்தேன். அதுக்கு கிடைத்த பரிசு தான் முன்னோர்களுடைய கல்வி அறிவும் நிகழ்காலத்தில் உள்ள நல்லோர்களுடைய தொடர்பும் என்னை மேல்நிலைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு இப்போ எல்லாருக்கிட்டையும் பேசுகிற அளவுக்கு நிறுத்தியிருக்கு என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.